ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nail polish வச்சு 5 இல்லை 6 டிப்ஸ்க்கு மேலே சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். Nail polish நம்ம கலர் கலராக நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்க்கு மேட்சாக வச்சுக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். என்ன ஒன்று, Nail polish சட்டுன்னு நம்மளுக்கு வந்து இது பாருங்கள் காஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம வைக்கிற Nail polish வந்து கையிலேருந்து சீக்கிரமாக நம்ம பிச்சுக்கும். இது போல் நம்மளுக்கு எப்போவுமே பார்க்க லுக்காக அழகாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், Nail polish suppose கீழே சிந்திருச்சுன்னா என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லை நிறைய வந்து குறிப்புகளும் இருக்குது. மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஃபஸ்ட் டிப் பார்த்துலாம். Nail polish இப்போ கையில் வச்சது நம்மளுக்கு அழியாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும். இப்போ ஐஸ் டிப்ஸ் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. கூடவே இது கூட தண்ணி இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் டியூப்ஸ் இருக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் Nail polish வச்ச அந்த விரல்களை இது போல் முக்கிடுங்க. இது போல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக Nail polish வந்து பிஞ்சு வராது. கையில் பார்க்க அப்படியே நம்ம வச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து Nail polish நம்ம இப்போ கையில் வைக்கிறப்ப நம்மளுக்கே தெரியாமல் கீழே ஒரு சொட்டு இப்படி சிந்திருச்சுன்னா அது எப்படி நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ காட்டுற பாருங்கள். ஸோ இங்கே சிந்திருக்கேன் நான். நம்ம வைக்கிறப்ப சிந்தினாலும் சரி, இல்லை பசங்க யாருன்னா வந்து எடுத்து விளையாடுறன்ற பேரில் கீழே சிந்திட்டாலும் சரி, இது ஈஸியாக இப்படி இங்கே பாருங்கள், சால்ட்டு மட்டும் போதும். சால்ட்டு வச்சு இப்படி தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த இருந்த இடம் பாருங்கள் நம்மளுக்கு தெரியாமல் சுத்தமாக க்ளீன் ஆகிடும் டைல்ஸு. நீங்கள் ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். இல்லைனா இது போல் ஒரு பேப்பர் வச்சு கூட நீங்கள் சுத்தமாக தொடச்சி அந்த இடத்துலேருந்து எடுத்துடலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து டைல்ஸில் வந்து Nail polish ஊற்றிக்கிச்சுன்னா அது நம்ம காய விட்டுட்டோம்னா நம்ம சுரண்டி தான் எடுக்கணும். நார்மலாக நம்ம தேய்ச்சி எடுத்தால் வராது. அது நீங்கள் டக்குன்னு ஊற்றின உடனே கொஞ்சமாக சால்ட் உப்பு மேலே தூவி தொடச்சி எடுத்துருங்க. இது போல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சுத்தமாக கீழே சிந்தினதுக்கான அடையாளமே இருக்காது. நெக்ஸ்ட் டிப், இப்போ Nail polish ஃபுல்லாக இருக்கிறது ஓகே, காலி ஆகிடுச்சி, அப்படி இல்லைனா கட்டி போயிடுச்சுன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு Nail polish எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த Nail polish பார்க்குறப்பே தெரியுது இல்லைங்களா, காஞ்சி போயிட்டு நல்லா காலியாக இருக்குது, ட்ரை ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், சுத்தமாக Nail polish உள்ளே இல்லவே இல்லை. இப்போ இது ட்ரையாக இருக்கிறதுல நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் ஒரு டிப் சொல்கிறேன். இதை நீங்கள் லாஸ்ட் டைம்லேயும் கொஞ்சம் இருக்கிறத யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக சென்ட் எடுத்து இங்கே பாருங்கள், இந்த போர்ஷனில் இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த Nail polish மூடிட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு இப்படி குலுக்கி விடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து உங்களோட விரலில் வச்சு பாருங்கள். இப்போ என்னோடய கை ஃபுல்லாக வச்சிட்ருக்கேன். இந்த கையில் தான் நான் வைக்கணும். இருங்க வரேன். எனக்கு வைக்க வாட்டப்படலை, நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக இது ட்ரையான Nail polish தான். ஆனால் அதிலே வந்து உள்ளே ஒட்டிகிட்ருக்க நெயில் பாலிஷ்லாம் இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணதுனால நம்மளுக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், Nail polish எவ்வளோ சூப்பராக நகத்தில் வச்சுருக்கேன்ட்டு. இது போல் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக வந்துடும். Nail polish இல்லாதப்ப காலியாகிற டைமில், அப்படி இல்லைன்னா கட்டி ஆயிடுச்சுனாலும் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நீங்கள் காலில் போட்டிருக்க கொலுசு அடிக்கடி இது போல் கழண்டுட்டுருக்கு. நம்மளுக்கே தெரியாமல் அப்பப்போ பார்த்தீங்கன்னா இது போல் கழண்டு வந்துடும். விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போல் டைமில் ஃபஸ்ட்டு இப்போ காலில் இருக்க கொலுசை கழட்டிடுங்க. கழட்டிட்டு இப்போ பாருங்கள், கொலுசு நான் கழட்டிட்டேன். கழட்டிட்டு ஒரு Nail polish எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷை நம்ம திருகிற திருகாணியில் வந்து இது போல் நல்லா தடவி விட்டுடணும். தடவிட்டு உடனே நம்ம காலில் போட்டு டைட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வெளியிலவே டைட் ஆகிடும். இருங்க, இப்போ நான் டைட் பண்ணிடுறேன். இது போல் பண்ணிங்கன்னா நீங்கள் எதை வச்சும் டைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா உங்களுக்கு ஃபிட்டாக செட் ஆகிக்கும். நீங்கள் அடிக்கடி செக் பண்ணணுன்ற அவசியம் உங்களுக்கு கண்டிப்பாக இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம குக்கர் நார்மலாக யூஸ் பண்ணுறப்ப இந்த கைப்பிடி வந்து ஆடும். இப்போ நான் டைட் பண்ணி தான் வச்சுருக்கேன். எப்படி டைட் பண்ணன்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் அடிக்கடி டைட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரு வாட்டி நீங்கள் இப்போ நான் கழட்டி நான் உங்களுக்கு டைட் பண்ணி காமிச்சிடுறேன். நீங்கள் டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணி நம்ம டைட் பண்ணிகிட்டே இருக்கணுன்ற அவசியமே இல்லை. நார்மலாக நம்ம இப்போ கொலுசுக்கு எப்படி பண்ணமோ அதே மெத்தட் தான். இந்த நெட்டில் கொஞ்சமாக நெயில் பாலிஷை தடவி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா ஃபிட்டாக செட் ஆகிக்கும். நீங்கள் அடிக்கடி தடவி விடணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நெட்டை கழட்டியாச்சு. கழட்டின நெட்டுக்கு Nail polish அடித்து விட்டுடலாம். நம்ம கையில் Nail polish அடிக்கிற மாதிரி அடித்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த Nail polish தடவி இருக்க நெட்டை நம்ம இது உள்ளே செட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நெயில் பாலிஷ்லாம் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தால் கட்டி ஆகிடுச்சுன்னா எப்படி என்ன பண்ணுறதுன்னு சொன்னேன். ஆனால் கட்டியாகாமல் நல்லா எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இந்த Nail polish எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.